அட, இன்றைக்கி திருவாதிரை களி எவ்வளோ சிம்பிளாக பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பு பச்சரிசி நல்லா பொரிய அரிசி மாதிரி வறுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு வந்து பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்துட்டு கொர கொரன்னு அரைச்சிருங்க. ரவா பதத்துக்கு இருக்கணுங்க, அதை பாருங்கள். அடுப்பை பற்ற வைக்காமல் 5 கப் தண்ணி அந்த அரிசியில் ஊற்றி நல்லா கிண்டிட்டு அப்புறம் அடுப்பை பற்ற வைங்க. முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறமேட்டு 2.5 கப்பு வெல்லம் போட்டு நல்லா கிண்டி மூடி வச்சுருங்க. அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டுங்க. திரும்பி 2 ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா கிண்டி விடுங்க. அப்புறம் அரை கப்பு தேங்காய் துருவல் போட்டு அதையும் நல்லா போட்டு கிண்டிடுங்க. நெய்யில் முந்திரி பருப்பு போட்டு வறுத்துட்டு அதையும் அதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.